கங்கையிலே காவிரியில் நூறு முறை மூழ்கி, நூறு ஒரு முறை அல்ல, ஒரு சிற்றூர் சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்தவர் நமக்கு அறிவுரை சொல்கிறார். கங்கையிலே காவிரியில் நூறு முறை மூழ்கி கணக்கற்ற திருக்கோயில் கால் தேயை சுற்றின. திருக்கோயில் அவரே வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறார். முறைப்படி கட்டி திருக்கோயில் கேட்டா சிற்ப சாஸ்திரம் படிப்பெண் கோவில் எப்படிதான் அமைக்க வேண்டுமோ அப்படி ஒரு முறையோடு அமைக்கப்பட்டது. அதில் இருக்க ஒவ்வொரு சிற்பங்களும் முறையோடு இலக்கணத்துக்கு உட்பட்டது, சிற்ப இலக்கணத்துக்கு உட்பட்ட முறையோடு அமைச்சிருக்கிறான். அதுக்கு அந்த அழகு பொருந்திய ஒன்றுக்கு தான் திரு என்று வார்த்தை பயன்படுத்தினார். கலக்கற்ற கணக்கற்ற திருக்கோயில் கால் தேயை சுற்றினார். அப்போ இந்த அருள் பெறுவதற்காக, தெய்வீக அருள் பெறுவதற்காக, மனித வர்க்கம் பெற முடியாத ஒன்றை தான் பெற்று உய்வதற்காக ஏதோ ஒரு கற்பனை, இப்படியெல்லாம் செய்தால் நமக்கு பெரும் ஆற்றல் கிடைக்கும், பெரிய அருள் செல்வம் கிடைக்கும் என்று ஒரு மூடத்தனமான நம்பிக்கை அவர் காலத்தில் இருந்திருக்கு, இன்னமும் இருக்கு. அப்ப என்ன சொல்றார்? நூறு முறை மூழ்கினாலும் வருமோ? கங்கையிலே காவிரியில் நூறு முறை முறை நூறு முறை மூழ்கி கணக்கற்ற திருக்கோயில் கால்த்தை சுற்றி வெங்கொடிய பலநோன்பு ஏற்றுடலை வருத்தினார். அப்ப எவன் அது அடுத்து விரத அனுஷ்டானம் மேற்கொள்ளுவார்கள். வெள்ளி செவ்வாய் விரதம் இருப்பான், வியாழக்கிழமை விரதம் இருப்பார்கள், இரவு நேரம் சாப்பிட மாட்டார்கள். தன்னையே வருத்திக் கொள்வான், தன்னையே தன்னை சாகடித்துக் கொள்வான். அதிலும் அருள் இல்லைன்னு சொல்றார். இவன் எத்தனை செய்யறானோ அதெல்லாம் அருள் இல்லையே அருள் இல்லைன்னு அருள் இல்லைன்னு சொல்லும் போது அப்ப ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அதுல. அப்ப நாம என்ன செய்யறோம்? காவிரியில மூழ்கி வர்றோம், ஆடி பதினெட்டுக்கு முழிக்க குளிக்கிறோம், அப்புறம் இது தோசை, அதுக்குன்னு ஒரு சடங்குகள் ஆறு ஆறம் செஞ்சுட்டு இருக்கிறோம், வேதானுஷ்டானம் இருக்கும், இதுலையும் ஒன்றும் இல்லைங்கிறார். வேதங்கள் கூறுகின்ற யாகம் எல்லாம் செய்து, அப்புறம் அடுத்தது யாகம் செய்து அதன் மூலமாக அருள் பெறலாம் என்று நினைத்தாலும் அதிலும் இல்லைன்னார். இதெல்லாம் சமுதாயம் நடந்துகிட்டு இருக்குது. கும்பாபிஷேகம் செய்வது, கும்பாபிஷேகம் செய்வது, கோயில் கட்டுவது, கும்பாபிஷேகம் செய்வது, பாலாபிஷேகம் செய்வது, தேனாபிஷேகம் செய்வது, பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது, இதெல்லாம் செய்யறாங்க. இங்கே நடந்தே போறான் ஐயப்பன் கோயிலுக்கு, கடுமையான போராட்டம். அவ ஏதோ ஒரு அரும் பெரும் சக்தியை அடையறதுக்கு போறான். ஒன்னும் இல்லை அவன்கிட்ட, ஒன்னும் இல்லை. அவங்க நான் சொல்லலை, எவர் சொல்றாரு? யாகம் செய்தும் பயனில்லை, இங்கிருந்து கால்நடையா சென்றும் பயனில்லை, கங்கையில மூழ்கியும் பயனில்லை, காவிரியில மூழ்கியும் பயனில்லை, எந்த பூஜையிலும் பயனில்லைன்னு சொல்லிட்டு வர்றார். அப்ப எதுல பயன் உண்டுங்கிறது பின்னாடி விளக்கம் சொல்றாரு. வெங்கொடிய படநோன்பு ஏற்றுடலை வருத்து, வெங்கொடிய படநோன்புனார். தன்னையே அர்ப்பணித்துப்படுவது, அப்படியே சாகுது, தன்னையே சாக சாகடித்துக் கொள்வது. கடுமையா அவர்தான் இருப்பான், சோறே திங்க மாட்டான். ஏன்னா அருள் பெற நினைக்கிறான். அதுலயும் ஒன்று இல்லைன்னு சொன்ன, அதுலயும் ஒன்று இல்லைன்னார். வேதங்கள் கூறுகின்ற யாகம்னா சேமன்னே சொல்லிட்டோம். வேதங்கள் எல்லாம் எந்தெந்த வேதத்துல என்னென்ன இது யாக முறை இருக்கோ, சண்டி ஹோமம், கணபதி ஹோமம், அஷ்டலட்சுமி ஹோமம், இன்னும் எத்தனையோ ஹோமங்கள் இருக்கு.
அந்த ஹோமத்துக்கு சுற்றி இருப்பார்கள் பெண்களும் ஆண்களும், அப்படியே ஆ என்று பார்த்திருப்பார். எல்லாம் என்ன ஆகும்னா இங்கே நெய்யும் அங்கே இருக்க பொருள் தான் வீணா போ, ஒன்று ஒரு கதைக்கு ஆகாது, ஒன்றுக்கு ஆகாது. அதே பொருளை வெளியில் அவன் கொண்டு வருவான். நெய் ரெண்டு லிட்டர் நாலு லிட்டர் நெய் கொண்டு வருவாள் ஒரு பெண், நாலு லிட்டர் பால் கொண்டு வருவாள். வாசலில் குழந்தையை வைத்து அம்மா இந்த பிள்ளை பிள்ளைக்கு பால்னு கேட்டால் கொடுக்க மாட்டான். வாசலிலே பசியோடு அவன் நீயும் தாய் அவளும் தாய். அவள் என்ன செய்யற, கையில் குழந்தையை வைத்துக் கொண்டு இந்த குழந்தைக்கு பால் இல்லை என்று உன்னை கெஞ்சி கேட்பாள். அவளுக்கு கொடுக்காமல் இங்கே நெருப்பில் ஊத்துவதற்கு நீ கொண்டு வருகிற பால் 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 பாலை ஊற்றுவான், நெய்யை ஊற்றுவான், எல்லாம் செய்வான். அவ கேட்கறது கொடுத்தாதான்டா அவளுக்கு கிடைக்கும். உண்மையை பொருள் தெரிஞ்சவன். இந்த உண்மையை உங்களை சொல்லாமலே ஒரு கூட்டம் செய்தது. அதை நாங்கள் சொல்லதான் வேண்டும். எங்களுக்கு எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் சமாளிப்போம். அந்த ஆற்றல் எனக்கு இல்லை என்றால் நமது அன்பர்களுக்கு உண்டு. எதையும் சமாளிப்பார்கள், எதையும் வந்து எதையும் சமாளிக்க ஆற்றல் உண்டு மக்கள் அவர்கள். அங்கே வாசலிலே கேட்பவர்களுக்கு ஒரு பொருள் கொடுக்காமல் இங்கே உண்டியலே போடுவார். இன்னும் சில இடத்தில் பார்க்க வேண்டும். பெரிய மாலை கட்டுவான் கடவுளுக்கு, இவ்வளவு பெரிய மாலை கட்டுவான். அந்த மாலை இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா பொருள். சாமி கொண்டு வருவான் குடும்ப தலைவன், அப்படியே பிடிச்சிட்டு வருவான், கீழே வைக்க மாட்டான். பக்தி விசுவாசம் ஒண்ணு. என்ன செய்வாள் மனைவி? ரெண்டு லிட்டர் அல்லது நாலு லிட்டர் பால் கொண்டு வருவாள், தேன் கொண்டு வருவாள். வாசலில் இருப்பவன் ஐயா என்று ஐயா எனக்கு பிச்சை போடு என்று கேட்டால் தரமாட்டான். சாமியை சாமிக்கு கொண்டு கொடுக்கிறான் அவன். அடே உன் உன்னுடைய உனக்கு அவன் ஏதோ தர்மம் செய்தால் அந்த ஆன்மா நீ நீடு வாழ வேணும் என்று வாழ்த்துகின்ற ஆன்மா வெளியே இருக்கும் போது உணர்வற்ற ஒன்றுக்கு நீ போட்டு மகிழ்ச்சி அடைகிறாயே, எந்த அருள் பெறுவது? நான் சொல்லை, ராமலிங்க சாமி சொல்ற, அதிலும் ஒன்றும் இல்லை. அங்கே வாசலிலே பசி என்று கேட்பவனுக்கு கொடுக்காமல் இங்கே தெய்வத்துக்கு போட்டு அருள் பெற நினைக்கிறாயே, அந்த அது போன்ற ஒரு மடத்தனத்தை ஒரு சில கூட்டம் உங்களுக்கு உருவாக்கி சில கூட்டம் உங்களுக்கு சொல்லிவிட்டது. அது அது மூடத்தனமான ஒன்று. எங்கே ஆன்மா, எந்த மற்ற ஆன்மா எனக்கு ஏதேனும் உதவி செய்ய என்று கேட்டு அதுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உணர்வு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே இருந்தது. அது சுத்த ஆன்மா, அதான் சுத்த ஆன்மீகம். பிறகு அந்த ஆன்மீகம் மாசுபட்டு விட்டது. இனி மீண்டும் அதை நிறைவேற்றியாக வேண்டும், தலைமுறை செய்ய வேண்டும். அது நமது அகத்தீசன்மாக சங்கம் செய்யும். அப்போ வருகிறார், அதிலும் அருள் இல்லை. வேதங்கள் கூறுகின்ற யாகம் எல்லாம் செய்கிறார். சொன்னது யார் தெரியுமா? அருள் பிரகாச வள்ளலார். கள்ள மகன்று கருத்தில் தெளிவு வரும் வள்ளலார் வழிபாட்டில் தான் என்று நாம் கவி அமைச்சிருக்கிறோம் ஒரு இடத்துல.
இருக்கு, அதில் இல்லை, அந்த கடைசியில் இருக்கு. கள்ளம் அகன்று கருத்தில் தெளிவு வரும் வள்ளலார் வழிபாட்டில் தான் எழுதியிருக்கிறோம். நாம் ஒரு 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 சொற்கோர்வையில் அவ்வளவு பெரிய மகான் காலை எழும்போதே ராமலிங்கசாமி அவர்களே இந்த பொல்லாத பாவியை கொடிய பாவியை மன்னித்து அடியேன் தொட்டது தொடங்க அருள் செய்யணும் கேட்டால் அப்போதே அஞ்சேல் மகன் என்று ஆதரிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ராமலிங்க சாமிகள் சொல்லுகிறார் இந்த கருத்தை. நீங்கள் யாரோ இது ஒத்திக்காக பெரியார் சொல்லிட்டார் நினைச்சிடாதீங்க, பெரியார் ராமசாமி நாயக்கர் சொல்லிட்டார் நினைக்காதீங்க. நாத்திகவாதி சொல்லவில்லை, ஆத்திகத்திலேயே திட்டமான உறுதியான இரும்பு நெஞ்சம் பிடித்தவர், ஆன்மீக சிறப்பான அறிவுடைய மக்கள், சுத்த ஆன்மீகவாதி சொன்னார் இந்த கருத்து. இதெல்லாம் பயனில்லை. பங்கமில்லா வேதிருக்கை பழமள்ளி தந்து யாகம் செய்தும் பயனில்லை. அது மட்டுமல்ல, வேதியர்களுக்கு பிராமணர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மக்கள், நான் பிராமணர் சொல்ல, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு அவனுக்கு இன்னும் சில பேர் அவர்களே செய்வார்கள். இந்த அது குழந்தை பிறந்தால் புண்ணியதானம் என்று சொல்வார்கள். நீங்களாம் புண்ணியதானம், நம்ம ஊர்ல குழந்தை பிறகிறதுக்கு அவர்கள் வந்து என்ன அது நீ செய்யக்கூடாதா, அட பார்க்கலாம், நீங்க செய்யக்கூடாதா, அது அவரு தான் வந்து செய்யணுமா? குழந்தை பிறந்தால் வரி கொடுக்க வேண்டும், பின்பு பேரு வைக்கும் போது வரி கொடுக்க வேண்டும், அந்த பிள்ளை பள்ளிக்கு சென்றால் வரி கொடுக்க வேண்டும், அந்த பிள்ளை வயதுக்கு வந்தால் வரி கொடுக்க வேண்டும், அந்த பிள்ளைக்கு திருமணம் என்றால் வரி கொடுக்க வேண்டும். ஆக எப்படியோ வரி வாங்கி கொண்டார். அதெல்லாம் அல்ல. இதை இப்படியெல்லாம் நம் ஊர் மக்கள் நான் தர்மம் செய், இதை செய் என்று கட்டாயம் செய்ய, நான் தர்மம் செய்ய நான் ஒப்புக்கொள்கிறேன், அவரிடம் அள்ளி கொடுக்கலாம், தர்மமாக செய்யலாம். ஆனால் இது செய்யத்தான் வேணும் என்று கட்டாயப்படுத்துவதுதான் குற்றம் என்று சொல்கிறோம். இப்ப பேசுவாத உங்களை நாத்திகம் பண்ண நான் சொல்ல வல் பங்கமில்லா அதன்னு சொன்னா கவனிக்க வேண்டும். பங்கமில்லானா குற்றமற்ற நெறிக்கு உட்பட்ட வேதியருக்கு பணத்தை அள்ளி கொடுத்த போதிலும் அதிலும் பயனில்லை என்றார். குற்றமற்ற வேதியருக்கு பணத்தை அள்ளின்னு சொல்லிக்கும் போது அப்படி எண்ணி எண்ணிலாம் அள்ளி கொடுப்ப அள்ளி கொடுத்தும் பயனில்லைன்னு சொன்னார். ஒவ்வொன்றா சொல்லிட்டு வருகிறார். பங்கமில்லா வேதியருக்கை பணம் அள்ளி தந்து பசுவதனை பூசித்து அதன் கழுவை உண்டு. நாம் நோட்ஸில் இருக்கும் பசுமாட்டு பூஜை செய்வோம். நம்ம உண்மை பசு வந்து சிறந்ததுதான், யாரும் அது மறுக்க முடியாது. ராமலிங்க திருமலை தேவனே சொல்லுவார், யாவருக்குமாம் இரவோருக்கு பச்சிலை, யாவருக்குமாம் உண்ணும் போது கைப்பிடி, யாவருக்குமாம் பசு குருவாயரி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னொரேதான்மா. பசுவுக்கு ஒரு பிடிச்ச ஒரு பிடி புல்லு புல்லு குடு என்று திருமலை தேவன் சொன்னால் அதோடைய மகிமை என்னன்னு கேட்டான். உலகத்திலே தாய்மார்கள் எத்தனையோ பேருக்கு பால் இருக்காது.
காரணம், போதிய போசாக்கான உணவு இருக்க முடியாது, ஒரு சிலருக்கு உடல் கூறாவும் இருக்கலாம். எல்லா பிள்ளைகளையும் காத்து ரட்சிக்கக்கூடிய தாய் பசு தான் ஒப்புக்கொள்கிறோம், யாரும் மறுத்து பேசவில்லை. ஆனால் அதற்கு வந்து மஞ்சள் போட்டு வைத்து குங்குமம் வைத்து சூடு தெய்வம் காட்டினா கொஞ்சம் நெருக்கி காட்டினா என்ன ஒன்று சுட்டு போனது, கொஞ்சம் நெருக்கி காட்டாம தூரத்தே வச்சுக்கணும். அதுக்கு போய் சாம்பிராணி போகலாம். ஏன்டா என்னடா செய்யறங்க? நான் அதெல்லாம் இப்போ நீ சூடம் தெய்வம் காட்டினது போட்டும், சாம்பிராணி காட்டினது போட்டும், நான் பெற்றெடுத்த கன்று கொட்டி கொஞ்சம் பாலுகிறா தம்பின்னு. எனக்கு சூடம் காட்டினது ரைட்டு, குளிப்பாட்டு.